Welcome to Cinema Boss. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா டாப் 10 தளபதி விஜய் படங்களை பற்றி வசூல் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 10வது இடத்துல இருக்குது துப்பாக்கி, 129 கோடி வசூல் பண்ணியிருக்கு. 9th பிளேஸில் கத்தி 132 கோடி வசூல் பண்ணியிருக்கு. 8th பிளேஸில் தெறி 158 கோடி வசூல் பண்ணியிருக்கு. ஏழாவது இடத்துல பீஸ்ட்டு 235 கோடி வசூல் பண்ணியிருக்கு. ஆறாவது இடத்துல மெர்சல் 253 கோடி வசூல் பண்ணியிருக்கு. அஞ்சாவது இடத்துல இருக்குது மாஸ்டர் 254 கோடி வசூல் பண்ணியிருக்கு. நாலாவது இடத்துல இருக்கிறது சர்க்கார் 256 கோடி வசூல் பண்ணியிருக்கு. மூணாவது இடத்துல இருக்குது பிகில் 303 கோடி வசூல் பண்ணியிருக்கு. ரெண்டாவது இடத்துல இருக்குது வாரிசு 310 கோடி வசூல் பண்ணியிருக்கு. ஃபஸ்ட்டு பிளேஸ் பிடிச்சிருக்குது லியோ 225 கோடி வசூல் பண்ணியிருக்கு. நம்ம தளபதி விஜயோட மார்க்கெட் பார்த்திங்கன்னா 2012 துப்பாக்கி மூவியில் 100 கோடி வசூல் கொடுத்தாரு. அதே இப்போ 10 வருஷம் கழிச்சு லியோவில் 600 கோடிக்கு மேலே வசூல் கொடுத்துருக்காரு மூவி. இது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான். 10 வருஷத்தில் இவ்வளோ பெரிய மார்க்கெட்டு உருவாகி இருக்கார். பட் இப்போ அரசியலுக்கு போக போகிறாரு. இன்னும் 2 படம் தான் இருக்குது. எந்த படம் லியோவோட அதிகமாக கலெக்ஷன் பண்ணும், வேறு படங்கள் சரி இல்லை தளபதியோட படங்களும் சரி, எது கலெக்ஷன் அதிகம் பண்ணுன்ட்டு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோ சந்திக்கலாம். பாய்.